வணக்கம் மக்களே, இல்லங்களின் நவராத்திரி அப்படின்ற சீரீஸ்ல வந்து இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க பாக்குறதுக்கு தான் ரொம்ப டெரரா இருப்பாங்க. பட் அவங்க பேசினாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அவங்களுடைய நவராத்திரி கொலுவை பத்தியும் மெயினா நவராத்திரியில என்னென்ன செய்வாங்க அப்படின்றத பத்தியும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பேரு ஹேமலதா. நான் திருவேங்கடமங்கலத்துல இருக்கேன். எங்க ஆத்துல கொலு வச்சிருக்கோம் நவராத்திரியில. எல்லாரும் வந்து எங்க ஆத்து கொலுவுக்கு வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போவோம். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு படி என்னென்ன வச்சிருக்கேன்றத பாருங்க. செல்லப்பிள்ளை ஸ்ரீனிவாசர், அலுமேலு மங்கா தாயார், ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், திருமண் சங்கு சக்கரம், ஸ்ரீனிவாசர், ரங்கநாதர் பக்கத்துல ராமானுஜர். ரெண்டாவது படியில அஷ்டலட்சுமிகளும் இருக்கா. மூணாவது படியில குருவாயூரப்பன், காஞ்சி வரதராஜர், பெருந்தேவி தாயார், பாண்டுரங்கன், ருக்மாயி, உப்பிலியப்பன், அப்புறம் மன்னார்குடி ராஜகோபாலன். அடுத்தது தசாவதாரம், அவளோட ராமர், சீதா, லக்ஷ்மணர், அப்புறம் கிருஷ்ணனுடைய அவதாரம் வெரைட்டி, அவருடைய லீலைகள் எல்லாம். கீழே சக்தி ஸ்வரூபம் எல்லாமே, தாயார், மகாலட்சுமி, அன்னபூரணி, கருமாரியம்மன் எல்லாம், முருகன் அவள்லாம் இருக்கா. ரெண்டாவது அடுத்த படியில மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மை தான் ஃபர்ஸ்ட். பெருமாள் தாயார் தான் இருந்தாலும் ஒரு ஒரு கொலுலையும் மரப்பாச்சி பொம்மை முக்கியமா இருக்கணும். அதே மாதிரி தஞ்சாவூர் பொம்மைன்னு சொல்லுவா. இந்த பக்கம் இந்த பச்சை கலர்ல இருக்க தஞ்சாவூர் பொம்மை, தலையாட்டின்டே இருக்கும் அந்த பொம்மை. அப்புறம் வந்து செட்டியார் செட்டிமா பொம்மை, கல்யாண செட்டு, இதெல்லாம் வச்சிருக்கோம். அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க, வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க. இது நம்ம கொலு. சாதாரணமா நவராத்திரி கொலுன்னா எல்லாரும் வந்து ஆத்துக்கு வந்து ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகிறதுன்றது மரபு. அது என்னன்னா நவராத்திரில அவ என்னது மகிஷாசுர மர்தினி சக்திக்காக பண்றது, அம்பாள் வந்து ஊசி முனையில தபஸ் இருந்தா அப்படிலாம் நிறைய கதைகள் சொல்லுவா, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனா என்னன்னா நவராத்திரில அக்கம் பக்கம் எல்லாராத்துலயும் தெரிஞ்சவா தெரியாதவா வாசல்ல வர்றவா வராது வாசல்ல போச்சு அட்ரஸ் கேட்டுண்டு இந்த அட்ரஸ் எங்கம்மான்னு யாராவது கேட்டா கூட உள்ள வாங்க வந்து ஒரு வெத்தலை பாக்க வாங்கிட்டு போங்கன்னு சொல்லணும். அதுதான் இந்த நவராத்திரியினுடைய ஒரு இம்பார்ட்டன்ட். சங்கராந்தி, தீபாவளி, கார்த்திகை எல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அட முடிஞ்சிடும். அதுவும் நம்ம குடும்பத்தோட தான் பண்டிகை கொண்டாடிப்போம். ஆனா நவராத்திரி மட்டும் எல்லாரும் வருவா, தெருக்காரா, அக்கம் பக்கம், ஆத்துல வேலை பண்றவா, அவளுக்கு எல்லாமே ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்துண்டு, பூக்காரி தயிர்காரி எல்லாருக்கும் இதுல வந்து வித்தியாசமே கிடையாது. எல்லாருக்குமே நம்ம கூப்பிட்டு ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு ஒரு பாயசம் பண்ணாலும் அது ஒரு புளி அவளுக்கு கொடுக்கறது, வீட்டுல என்ன சாப்பாடு பண்றோமோ ஒரு ரச சாதமோ ஏதோ ஒண்ணு போட்டு அவளுக்கு அது தயிர் சாதமோ ஏதோ ஒரு கலந்த சாதம் அவளுக்கு அதை போட்டுட்டு ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்தா இதுல வந்து வித்தியாசம் கிடையாது. வசதியா இருக்கிறவாளுக்கு தான் கொடுக்கணும், மற்றவாளுக்கு கொடுக்க கூடாது, அந்த டிஃபரன்ஸே கிடையாது. அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த நவராத்திரியே. இந்த 10 நாளும் இது என்ஜாய் பண்ணணும். இதுல வந்து தெரிஞ்சவா இருந்ததா கிடையாது, சொந்தக்காரா தான் வரணும், ஃப்ரெண்ட்ஸ் தான் வரணும் கிடையாது. எல்லாரும் வரணும். அக்கம் பக்கம் கதவை தட்டி போய் குங்குமம் கொடுத்து, அம்மா எங்க ஆத்துல கொலு வச்சிருக்கோம் வாங்கன்னு கூப்பிடணும். அவளுக்கு புரியாது, எங்க இருக்கீங்கன்னு கேட்பா, என் பக்கத்து வீட்டுல இருக்கோம் வாங்க. அப்படி நம்மள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த நவராத்திரி. அவ்வளவுதான். நம்ம நிறைய சக்தி ஸ்வரூபம் அவளுக்கு பண்றது, பெருமாளுக்கு பண்றது, தாயாருக்கு பண்றது, அம்பாள் வருவா, அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் அதுக்குள்ள நம்ம போகவே வேண்டாம். ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த நவராத்திரி. ஓகேவா? ஸோ எல்லாரும் வாங்க, எங்க வீட்டுல வந்து நவராத்திரி கோயிலுக்கு வந்து எதிர்பார்க்க வாய்ப்பு. ஊஞ்சல் வைக்கிறதுங்கிற பர்பஸ் வந்து நம்மளுக்கு அது சயின்டிபிக்கா ஊஞ்சல் அப்படி இப்படியும் ஆடினா அது என்னமோ ஹார்ட் நன்னாகும் என்னென்னமோ சொல்றா. ஆனா இந்த நவராத்திரி டைம்ல ஊஞ்சல் ஆடினா தாயாருக்கு ரொம்ப பிடிக்கணும். பெருமாள் தாயாருக்கு ஊஞ்சல் ஆடுறதுன்றது ரொம்ப பிடிக்கணும். அதனால நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஊஞ்சல் இருந்ததுன்னா அதுக்கு அழகா ஒரு கோலம் போட்டு உக்காத்தி வச்சிருவோம். பூவை போட்டு வச்சுட்டா நாங்க லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுவோம், தாயார் ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அழகா வைப் ஆகும், ஆடும். அவ வந்து உக்காந்து கேட்போம். அது வரும். என்ன ஃபேன் காப்போ இல்லை விளக்கெல்லாம் எரியறதுனால ஃபேன் கீன் ஒன்றும் போட மாட்டோம். ஆனா அழகா அது ஆடும், ஊஞ்சல் ஸ்விங் ஆகும். இது வந்து நாங்க நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், நீங்களும் இப்போ யூடியூப்ல பார்க்கலாம் அதை பிரத்யட்சமா. அதனால அவளுக்கு ரொம்ப பிடிச்சது ஊஞ்சல். தாயாருக்கு அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஊஞ்சல். எங்க இருந்தாலும் சாயங்காலத்துல சாதாரணமா இப்ப நிறைய வீடுகள் ஊஞ்சல் இருக்கிற வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ உட்காந்து ஆட மாட்டா. ஊஞ்சல்ல அந்த வீட்டு மனுஷா ஆட மாட்டா. அவ என்ன பண்ணுவா, அவ சைலண்டா சேர்ல தனியா உட்காந்து ஏதாவது ஸ்லோகம் சொல்லுவா. ஊஞ்சல் அப்படியே இருக்கும், பிளைனா இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல பெருமாள் தாயார் சாயங்காலம் வேலையில நம்ம ஸ்லோகம் சொல்றதுனால வந்து ஆடுவா. அவ வந்து ஆடுவாளாம், அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால எல்லாருக்கும் ஊஞ்சல் இருந்தாலே அது வந்து ஒரு தெய்வீகம். சுவாமி பேர் நீங்க தனியா சுவாமிக்குன்னு சொல்லி தனி ரூம் வச்சு அதுல படம் வச்சு விளக்கேத்தி அப்படிதான் பண்ணணும்ன்றது இல்லை. ஒரு ஊஞ்சல் இருந்தா கூட அந்த ஊஞ்சல்ல ஒரு பூவை வச்சு நீங்க ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்றதோ ஏதாவது சாயங்காலத்து வேலையில பண்ணி ஆட்டோமேட்டிக்கா வந்து உட்காந்துரும். அவளுக்கு அந்த ஊஞ்சல் அவ்வளோ அட்ராக்ஷன். அதனாலதான் ஊஞ்சலுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். அதனால ஊஞ்சல் இல்லாத வீடுகளே கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கும். சாமானியமா எல்லா வீடுகளும் வீடுகளே பெருசா இருக்கும் அப்பெல்லாம். இப்பெல்லாம் நிறைய எல்லாம் பிளாட்டு அது இது வந்துட்டு நீங்க அந்த சின்னதா அந்த கூடை மாதிரி வச்சுன்னு இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் அகலமா வச்சு பண்ணினா அது அம்பாளுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால அந்த ஊஞ்சல்ன்றது நம்ம நாட்டுல அது ஒரு விசேஷம். இந்தாத்த பொறுத்த வரைக்கும் நாங்க அது ரொம்ப ஆசைப்பட்டு இது வாங்கின்றது மோஸ்ட்லி இருக்கும். அது ஒரு ஐதீகம். அதான்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே, ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி.
ராத்திரியில வந்து முக்காவாசி ஒன்னும் அந்த 12 வயசுக்குள்ள சின்ன பொன் குழந்தைகள் இருக்கு தெரியுமா, அந்த பொன் குழந்தைகளுக்கு. அப்படி இல்லைன்னா சுமங்கலிகள் சுவாசினின்னு சொல்லுவா. இவாளுக்கு தான் நிறைய எவ்வளோக்கெல்லாம் நம்ம வெத்தலை பாக்கு வயிற்றுக்கு ஆகாரம், அந்த மருதாணி கொடுக்கறது, சீப்பு, கண்ணாடி, வளையல், அப்படி என்ன தோன்றதோ நம்ம அந்த குழந்தை அது கொடுக்கறது விசேஷம். அதுலயும் இந்த குட்டி குழந்தைகளுக்கெல்லாம், பொன் குழந்தைகளுக்கெல்லாம் உட்காந்து வச்சு அந்த சாதம் போட்டு வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்து, ஏதோ ஒண்ணு சின்ன குழந்தைகள் ரொம்ப 6 மாச பொன் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். அது குழந்தைகள் சாப்பிடாது. சும்மா நாக்குல ஒரு துளி இந்த பாயசம் கீசம் ஏதாவது ஒரு ஆகாரம் வீசிட்டு அப்புறம் அதுகளுக்கு ஒரு சொக்கா துணி அந்த மாதிரி வாங்கி கொடுத்து பண்றதுன்றது வந்து துர்கா தேவிக்கு சமம்னு சொல்லுவா. அந்த மாதிரி குழந்தைகள்லாம் அந்த துர்கையை வந்து பிரார்த்தனை பண்றதுக்கான பலன் நம்மளுக்கு. அந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு செய்யும்போது அவளுக்கு போய் சேர்றது, துர்கைக்கு போய் சேர்றதுன்னு சொல்லுவா. சுவாசினி அவ சுமங்கலிகளுக்கெல்லாம் பண்றதெல்லாம் எல்லாமே அம்பாள். இதுல வந்து என்னன்னா, ஹஸ்பண்ட் இல்லாம இருக்கிறவா கூட வெத்தலை பாக்கு வாங்கிக்கலாம், தோஷம் கிடையாது. அவெல்லாம் நல்லா வாழ்ந்து முடிச்சவாதான், ஹஸ்பண்டோட இருந்து அனுபவிச்சு அதுக்கப்புறமா அவரை ஆக்சுவலா என்னன்னா அவளை முதல்ல அனுப்பிச்சுட்டு அப்புறமா லேடிஸ் இதுவாகணுன்றதுதான் கிரமம். நிறைய பேர் சென்டிமெண்டா சொல்லுவாங்க நம்ம சௌபாகியமா இருக்கணும்னுட்டு. பட் அவளை முதல்ல அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது போறதுன்ற நல்ல நாள்ல சொல்லக்கூடாது. இருந்தாலும் அந்த மாதிரி பொம்மநாட்டிகள் வந்தாலும் அவளுக்கு பண்றதுன்றது அம்மனுக்கு பண்றதுக்கு சமன். அம்மன் ஊர் எல்லையம்மன் சொல்லுவா இல்லையா, இந்த எல்லையம்மன் மாதிரியான கணக்கு அந்த மாதிரி லேடிஸ் அவளுக்கு நம்ம பண்றதும் தோஷம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச அளவுல. அதனால இது நம்ம பண்ணலாம், தப்பு கிடையாது. இது வந்து யாரும் பிரிச்சு எல்லாம் பார்க்க கூடாது. அவளுடைய இது வந்து லைஃப்ல அவர் வந்தார், அது முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவளோட லைஃபுக்கு அவளை ஒதுக்கக்கூடாது. அவ அம்மனுக்கு சமம். அவளையும் இந்த நாள்ல கூப்பிட்டு நம்ம பண்றதுல தோஷம், அவளுக்கு மரியாதை பண்றதுல தப்பு கிடையாது. அதனால எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கும் விசேஷமான ஒரு அவளை கூப்பிட்டு ஆராதிக்கிறதும் விசேஷம், சுமங்கலிகளை கூப்பிட்டு ஆராதிக்கிறதும் விசேஷம், அம்மங்களை கூப்பிட்டு ஆராதிக்கிறதும் விசேஷம். இது வந்து என்னன்னா எல்லாருக்குமே பெண்களுக்கு இது சக்தியினுடைய ஸ்வரூபம்ன்றதுனால இந்த நவராத்திரின்றது எல்லா பெண்களும் சக்தி ஸ்வரூபம் வந்து எல்லா பெண்களையும் நம்ம இதனால கொண்டாடணும். அதுதான் நவராத்திரியினுடைய மெயின் தீம். மற்றபடி நம்ம சுண்டல் சாப்பிட்றது அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஹாப்பினஸ், அவ்வளவுதான்.